குட்டீஸ், நேற்றுக்கு வீடியோவில் வந்து அதாவது என்கொயரிஸு, அதுக்கப்புறம் டவுட்ஸ் இருக்கும்ல, மோஸ்ட்லி எப்படி இருக்கும். ஸோ அதில் வந்து ஃப்ரீக்வெண்ட் அந்த query என்ன அப்படின்னு பார்த்தா, நேற்றுக்கு வீடியோவில் ப்ரைஸ் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த டியரால 11 கலர்ஸ் இருக்குது, 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். இந்த டியரா 11 கலர்ஸ் சொன்னேன்ல, ரெட்டு, பிங்க்கு, எல்லோ, இதெல்லாமே கலர்ஸ் நிறைய சொல்லியிருக்கோம். முடிஞ்ச அந்த வீடியோவில் இன்றைக்கி சொல்கிறேன். ஓகே, இது வந்து டியரான்னு சொல்லுவோம். சிங்கிள் பெட்டல் இருக்கும் இதழ், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேரோ லீஃப் இருக்கும். Okay, 11 colours, 290 including shipping packing. Quantity எப்படி கொடுப்போங்கிறதையும் நேற்றுக்கு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இதுக்கு முந்தின வீடியோவில் இதெல்லாம் நடக்கும்னு நினச்சேன்னா அப்படி ஒரு ஹெட்டிங் போட்டு போட்டிருப்பேன். ஓகேவா? லாங்குவேஜ் தெரியல அப்படின்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா, என்னாலலாம் பதில் சொல்ல முடியல. அதனால் தயவுசெய்து லாங்குவேஜ் புரிஞ்சவங்களுக்கே இவ்வளோ விளக்கமாக நம்ம வீடியோ போட்டே புரிய மாட்டேங்குது. லாங்குவேஜ் புரியாதவங்களுக்கு நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல தங்கங்களா, சாரி. ஓகே ஓகே, இது முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இது இந்த அடுக்கு. ஓகே, இந்த அடுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 21 கலர், 21 கலர் என்னன்னு அப்படியே வீடியோவாகவே போட்டிருக்கிறேன். ஒரு கலர், 2 கலர், 3 கலர் அப்படி சொல்லி 21 கலர் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த 21 கலருமே 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். இது தமிழ்நாட்டுக்கு. ஓகேவா? இதையே தமிழ்நாட்டில் இந்த கலரும் டியராவும் சேர்த்து வாங்குறீங்க, இது ஒரு 21 கலர், அது ஒரு 11 கலர் சேர்த்து வாங்குறீங்கன்னா 250 ப்ளஸ் 290 போட்டுக்குவோம். ஷிப்பிங்கில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். ஓகேவா? 250 ப்ளஸ் 290 வந்து நம்ம போட்டுக்கிறோம். இது முடிஞ்சிருச்சா? அது அதர் ஸ்டேட் அப்படின்னு வரப்போ இப்போ பெங்களூர், ஏபி, கர்நாடகா இந்த மாதிரி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா டிடிடிசியில் 150 வாங்குறாங்க, ப்ளஸ் 150 வாங்குறாங்க. அதில் நான் என்ன பண்ணுவேன்னா 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா நான் வாங்குவேன். ஓகே, 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா மட்டும் வாங்குறேன், 150 வாங்கலை. ஏன்னா 290 250க்குள்ளே தான் உள்ளே அடங்கிருதே. அதுதான் சிஸ்டர் டியரா 250க்கு தாங்கலை அப்படின்னு வந்து நம்ம ஆளுங்க கேட்பாங்க. கிடையாது தங்கங்களா, இதுவும் அதுவும் சேர்த்து வாங்குறீங்கன்னா 250 ப்ளஸ் 290 அதுதான். இதில் இந்த சிண்ட்ரலா ஆட் பண்ணுறீங்கன்னா ஒரு கலர் 30 ரூபா, ஒரு 5-6 கட்டிங் நல்லா சூப்பராக வச்சு கொடுப்போம். இந்த பிங்க் சிண்ட்ரலா மட்டுமே அவைலபிளாக இருக்குது. புரிஞ்சுதா? இந்த ஜம்போ இருக்குதுல்ல, இந்த ஜம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் 50 ரூபான்னு கொடுக்குறோம். இந்த ஒயிட்டும் இதுவும் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு, அதனால இது சேல் கொடுக்கல. என்ன நான் சொல்லுவேன்னா, கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்கள், அப்போ தான் கரண்ட் இதில் லேட்டஸ்ட்டாக என்ன சேல் கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். இப்போ இந்த ஜம்போ 50 ருபீஸ்க்கு எப்படி தருவீங்கன்னா, இது மாதிரி உள்ளது ஒரு 10 கட்டிங்னு வச்சுக்கோங்க. ஒன்று 5 ரூபான்னு வச்சாலும் 10 கட்டிங் சொல்கிறோம். இப்போ நான் எடுத்தேன் இன்னைக்கு, இவங்களுக்கு இப்படி வந்துருச்சு. என்ன பண்ணுவேன், அப்படியே வச்சு விட்ருவேன். இதில் வந்து கட்டிங் எப்படி கொடுப்பீங்கன்னு கேட்குறவங்களுக்கு எனக்கு பதில் சொல்ல முடியல தங்கங்களா. வேணா நான் சொல்லிடுறேன். இது மாதிரி 10, ஒன்று 5 ரூபா, 10 50 ரூபா அப்படி சொல்லட்டுமா? எனக்கு எப்படி இது பண்ணுறதுனே தெரியல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொடுப்பேன். சில பேர் வந்து இன்னொருத்தவங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி திக்காக வந்து இப்படி வரும், ஒரு கத்தை எடுத்துகிட்டு இன்னொன்று எடுத்து வச்சுருக்கோம் இப்படி மொத்தமாக. புரியுதா?
இப்படி எடுத்து வச்சுருக்கோம். இப்படி ஒருத்தவங்களுக்கு வரும், இப்படி ஒருத்தவங்களுக்கு வரும். இது மொத்தமாக உங்களுக்கு சர்வே ஆகணும், அதுதான் நம்மளோடது. இது மாதிரி ஒரு 10 ஸ்டெம் கண்டிப்பாக இருக்கும். இது 50 ருபீஸ் ஒரு கலர், ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் பேக்கிங் எக்ஸ்ட்ரா கிடையாது. ஒயிட்டு கேட்டாங்க. ஒயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சுருக்கேன் ஒரு ஆளுக்கு. ஆமாம், அந்த ஒயிட்டு அம்மா இதை தனியாக ஒயிட்டுன்னு சுற்றிருமா ஜம்போ, இதை பிங்க்குன்னு சுற்றிரு ஜம்போ. அது வந்து காயத்ரி சேகருக்கு. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம 70 ரூபா போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், 70 ரூபா போட்டிருக்கோம். 1 2 3 4 5 6 7 8. இதில் 5 தான் 70 ரூபா. ஓகே, 5 தான் 70 ரூபா. எடுக்கும்போது ஒரு 7 8 கையில் வந்துருச்சுன்னா அதுக்காக அளவு மில்லி கணக்கெல்லாம் பார்த்தெல்லாம் நம்ம இதில் பண்ண மாட்டோம். ஒரு 7ஓ 8ஓ வரும். ஆனால் கணக்குக்கு நான் சொல்லுவேன், எங்ககிட்ட என்கொயரி வரும்போது இந்த என்கொயரி கொட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னா லக்கு இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா 5 தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம கூட கொடுத்துட்டா கூட பரவாயில்ல, குறைச்சி கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக 5 70 ரூபான்னு சொல்லுவேன். ஆனால் எடுக்கும்போதே நான் என்ன பண்ணுவேன்னா, போயிட்டு போகுது கூட 2 வைப்போன்னு சொல்லிட்டு வைப்பேன். இது வந்து இயல்பு. என்ன இது முடிஞ்சது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த டியரால் ஐயோ எனக்கே போர் அடிக்குது, அவ்வளோ கலர்ஸ் சொல்லியிருக்கேன் நான். 1 ரெட்டு, இதில் வந்து நடுவில் பீட்ரூட் கலர் வர ஒயிட், இது ஒன்று 2, இந்த எல்லோ டார்க்காக இருக்குது, இது ஒன்று 3, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க்கு, இது ஒன்று 4, இது ஒன்று 5, இங்கே பாருங்கள், இது இருக்குது பாருங்கள் 5. அதுக்கப்புறம் இந்த ஒயிட்டு ஒன்று பியூர் ஒயிட்டில் இருக்கு 6. இந்த கலர் செம்மையாக இருக்கும். இது மல்டிபிள் பெட்டெல்லாம் வரும், சிங்கிளாகவும் வரும், எல்லாம் ஒரே கலராக தான் கொடுக்குறோம். 7. இந்த லைட் எல்லோ இது ஒன்று 8. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சிங்கிளாகவும் வருது, டபுளாகவும் வருது, ஆனால் எல்லாம் ஒரே கலர் தான். 8. இது பார்த்துக்கோங்க 9. இது பார்த்துக்கோங்க 10. இது பாருங்கள் பீச் கலர், இது வந்து 11. இந்த பிங்க்கு சொல்லிட்டேன், இந்த எல்லோ சொல்லிட்டு இது வந்து 11. இதில் நேரோ லீஃப் தான் வரும். இதுதான் டியரா. ஓகேவா தங்கங்களா? எவ்வளோ இருக்குது பாருங்கள், தொட்டி தொட்டியாக எல்லா கலர்ஸும் வச்சுருக்கோம் உங்களுக்கு கொடுக்குறக்காக தான். அதனால் இதில் கஞ்ச பிடிச்சி போயெல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லிக்கிறேன்னா, இந்த மாதிரி நான் வீடியோஸ் எடுக்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு 30 பேத்துக்கு நான் ஆர்டர் எடுக்கிறேன். நேற்று இன்னைக்கு வியாழக்கிழமை இன்றைக்கி அனுப்புனா அட்லீஸ்ட் வெள்ளி சனிக்குள்ளே கிடச்சிருன்றக்கா இன்றைக்கி கூட முடிச்சிருவோம். வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம டேபிள் ரோசஸ் யூஸ்வலாக அனுப்புறது கிடையாது. நம்ம இந்த லைன் ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்மையாக இருக்க டேபிள் ரோஸ் தோட்டம். வெள்ளி சனி ஞாயிறு நம்ம வந்து டேபிள் ரோசஸ் அனுப்ப மாட்டோம். ஏன்னா 2-3 நாள் தள்ளி கிடச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக. இந்த வீடியோ எடுக்கும்போதோ இங்கே பாருங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எப்படி பாருங்கள் இது பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாம் செம்மையாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்களா. ஜுவல்லு பாருங்கள் எவ்வளோ ஜுவல் இருக்குன்னு, எல்லாம் தங்கங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான். எல்லாம் திக் திக் ஸ்டம். என்ன சிஸ்டர் அவ்வளோ கட்டை கட்டையாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நல்லா வந்திருக்குது, அப்போ நம்ம கொடுக்கணும் தானே, அந்த மாதிரி வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் அதிலிருந்து என்ன நம்ம கரண்ட் இதில் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் தங்கங்களா. பழைய வீடியோ 2 நாளைக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்தா முடியாது. இது ஒரு சீரியல் மாதிரி.
டிவியில் சீரியல் பார்க்கணும்ல, அது மாதிரி இன்றைக்கி என்ன வேணுமோ லாஸ்ட்டாக உள்ள வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் என்னன்றது புரியும் நம்மளுக்கு. இது அப்புறம் சிஸ்டர் என்கொயரிலாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ பே பண்ணவா, ஜிபே நம்பர் தூக்க போகிறேன், இந்த பே பண்ண போகிறேன், இந்த பண்ணிடவா, இப்போ பண்ணவா, பண்ணிகிட்டே இருக்கவா அப்படின்லாம் வரும் எனக்கு மெசேஜ். அப்பா தூக்கி போடுற பிளாக்கில் அப்படின்னு தூக்கி போட்டுருவேன் நான். ஏன்னா நம்ம ஜிபே நம்பர் கொடுக்கறது பே பண்ணுறதுக்காக தான். சாயந்தரமாக என்ன பண்ணுவாங்க, திரும்ப சிஸ்டர் நான் பே பண்ணவா அப்படின்னு கேட்பாங்க. மார்னிங்கே கொடுத்துருந்தா நம்ம பே பண்ணி அன்றைக்கி அனுப்பிடலாம். பே பண்ணி முடிச்ச அடுத்த செகண்ட் என்ன கேட்குறாங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன், என்கொயரியெல்லாம் முன்னாடியே பண்ணிவிடுங்க. பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்கொயரிக்கு வேலையே கிடையாது. நீங்கள் எல்லாருக்கும் அக்ரி பண்ணி தான் பேமெண்ட்டே போடுறீங்க, சரியா? அதுக்கப்புறம் கேட்டு நோ யூஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ சிஸ்டர் அனுப்புவீங்க பிளான்ட் அப்படின்னு நான் வீடியோஸில் தெளிவாகவே தான் சொல்கிறேன். பேமெண்ட்டு போட்டதுலேருந்து, என்கொயரி பண்ணினதுலேருந்து கிடையாது, பேமெண்ட்டு போட்டதுலேருந்து 7 to 10 working days நான் வந்து பிளான்ஸ் உங்களுக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். தமிழ்நாடுனா இன்றைக்கி அனுப்புகிறேன்னா நாளைக்கு வந்துடும், அதிகபட்சம் நாளான்னைக்கு வரும். பெங்களூருமே அதே மாதிரி தான். ஈவன் பாட்னா, ஹரியானா எல்லாமே வந்து 2-3 நாள்லேயே வந்து கிடச்சிருது. ஆனால் நான் வந்து சொல்ல முடியாது உங்கள் கொரியர் பர்சன் அந்த ஏரியாவில் டெலிவரி பண்ணுறவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு என்னால் வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இங்கேருந்து பிளான்ஸை ஹெல்த்தியாக எடுத்து பேக் பண்ணி நான் அனுப்பிடுவேன். ஆனால் ட்ராக் நம்பர்னு ஒன்று தரோம்ல, அது எதுக்கு தரோம்? நீங்கள் ட்ராக் பண்ணிக்கிறதுக்காக. உங்களுக்கு நாங்கள் அந்த நம்பர் கொடுத்த உடனே நீங்கள் ட்ராக் பண்ணுங்கப்பா. ட்ராக் பண்ணி உங்களோட பார்சல் எங்கே வருது, பணம் கட்டியிருக்கீங்க, அதோட இது வந்து நீங்கள் ட்ராக் நம்பர் கொடுக்காம இருந்தால் நீங்கள் என்ன கேள்வி கேட்கலாம். ட்ராக் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ட்ராக் பண்ணுங்கள். ட்ராக் பண்ணி எந்த இடத்துல பார்சல் வந்துட்டு என்னன்னு சொல்லி தயவுசெய்து இதை வந்து வாங்கிக்கோங்க. இன்றைக்கி தான் அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னை பார்த்தா ரொம்ப டெரர் பீஸாக தெரியும், என்ன அந்த பொண்ணு இப்படி பேசுது அப்படின்னு கூட உங்களுக்குலாம் தோணலாம். அதை பற்றி நான் கவலையே படலை. ஏன் அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், என்ன மாதிரி யூடியூப்பில் இப்படி ஒரு டேபிள் ரோஸுக்கு பக்கம் பக்கமாக பேசி யாரும் வீடியோ பண்ணியிருக்கவே மாட்டாங்க, உண்மைக்கும் சொல்கிறேன் நான். அதனால் பழைய வீடியோஸ்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா என் மேலே பரிதாபம் வரும், உங்களுக்கு கோவம் வராது. அதனால் நிறைய நான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறதுனால சொல்கிறேன் நான். ட்ராக் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் 1 வீக் கழித்து கேட்பாங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? இவ்வளோ அழகாக நம்ம எடுத்து பேக் பண்ணி சூப்பராக அனுப்புகிறோம், இது ஒரு ட்ராக் பண்ணி கூட வாங்காமல் அட்லீஸ்ட் நான் என்ன சொல்கிறேன், ட்ராக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு மொதல் நாள் அனுப்புகிறேன் கொரியர் இது, அடுத்த நாள் கிடைக்கல, அட்லீஸ்ட் ஒரு 2-3 மணிக்குள்ளே கிடைக்கலன்னா சிஸ்டர் ப்ராசஸிங் பார்த்தேன் எனக்கு செட் ஆகலை, ஒன்றுமே தெரியலை, நீங்கள் கொஞ்சம் என்னென்னு உங்கள் பக்கம் பாருங்களேன்னு 10 பேர் சொன்னீங்கன்னா கூட 10 பேருக்கு நான் பதில் சொல்லுவேன். இங்கே எங்கள் ஏஜென்ட்டுக்கிட்ட பேசி நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்லி உங்களுக்கு வந்து பார்சல் வந்து அன்னைக்கே கிடைக்க பண்ணுவேன். நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அட்லீஸ்ட் அடுத்த நாளாவது கிடைக்க பண்ணுவேன். என் பக்கம் தப்பே இல்லாமல் நீங்கள் ஒரு 4 நாள் கழிச்சு சிஸ்டர் நான் மறந்துட்டேன், ட்ராக் இப்போ தான் பண்ணினேன் அப்படி இப்படின்னா டோர் க்ளோஸ்டு, இல்லைனா ஃபோன் எடுக்கலை, இப்படிலாம் வர பிரச்சனைக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது தங்கங்களா. அதனால் ரெகுலராக நீங்கள் என்னோடய ஃபீட்பேக்ஸ் போய் பாருங்கள். அதெல்லாம் நான் ஒன்றும் எடிட் பண்ணியோ இல்லை க்ரியேட் பண்ணியோ போடுறது கிடையாது. ஃபீட்பேக்ஸ் நம்மக்கிட்ட வாங்குகிற தங்கங்கள் ரொம்ப சூப்பராக நம்ம சொல்கிறபடி ஃபாலோ பண்ணிட்டு தான் வாங்குறாங்க. அப்புறம் இந்த பேர் ஊர் பின்கோடு 4 வருஷமாக இதை தான் சொல்கிறேன்.
ஏன்னா தங்கங்களா, இப்போ இந்த மாதிரி வீடியோ பண்ணி முடிப்பேன். தோட்டத்தில் வேலை, அவங்கக்கிட்ட வேலை, GARDEN மெயின்டெனன்ஸ் வேலை ஒர்க் நடந்துகிட்ருக்கோம், வேலை வாங்கிட்டு இருப்பேன். ஒரு 2 நிமிஷம் நிழல் கிடச்சா உட்காந்து என்ன பண்ணுவேன், டைம் கிடச்சிதுன்னா அந்த என்கொயரியை பார்த்து பேர் ஊரை சேவ் பண்ணுவேன். அடுத்து சாயந்தரம் போய் என்ன பண்ணுவேன், டைம் இருக்கும்போது ஏதாவது ரெயின் லில்லி சேல் போடுவேன். ஸ்டேட்டஸில் பார்த்தா தானே தெரியும் இந்த சேல் வருது இல்லைன்ட்டு. அதுக்கு தானே நம்ம அதை கேட்குறோம். ஆனால் அதவே தராமல் அட்ரஸில் கூட நேம் தர மாட்டேன்றாங்க. எனக்கு அது என்னன்னே புரியலப்பா. அதனால் தயவுசெய்து இது ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்கிட்ட கேட்காம தயவுசெய்து பேமெண்ட்டு போட்டுறாதீங்க. ஏன்னா ஜிபே நம்பர் நான் வந்து வாரத்துக்கு ஒன்று மாற்றிக்கிட்டே இருப்பேன். இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு தான். ஏன்னா ஜிபே வந்து ரொம்ப செக் பண்ணி ரொம்ப இது பண்ணி தான் போடணும். தயவுசெய்து ஜிபே வந்து உடனே உடனே என்னை கேட்காமலே நம்பிக்கையில் பண்ணுறீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் சம்டைம்ஸ் அது ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி நான் மாற்றிடுவேன். அதனால் 1க்கு 4 தடவை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜிபே நம்பரை செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அமௌண்ட் போடுங்க. இது எப்படின்னா, நீங்கள் ஸ்டாக் இருக்குது இல்லைன்னு அமௌண்ட் போட்டேன் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிடையாது. நான் நிறைய பேத்துக்கு ரீஃபண்டே போட்டு விட்ருக்குறேன் நான். ஏன்னா ஸ்டாக் இருக்காது, நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இதுதான். ஸோ என்ன பேசணும்னு நினச்சனோ அதை பேசிட்டேன். மொத மொத அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சத்தியமாக என்னை பிடிக்காது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவீங்க, எனக்கு தெரியும். அதை பற்றியும் கவலைப்படலப்பா. வெயில தாங்க முடியலப்பா என்னால். நான் போயிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த டேபிள் ரோஸ்லாம் போய் எடுக்க போகிறேன். இந்த பர்ஸ்லைன் பற்றி பேசலான்னு பார்த்தேன். பர்ஸ்லைன் பற்றி பேசுகிறதுக்கு நேரம் பத்தாது. ஏ அழகாக இருக்கா இல்லையா சொல்லுங்கள்? சூப்பராக இருக்குல்ல, செம்ம அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உங்கள் வீட்லையும் இதே மாதிரி வரணும் அப்படின்னா நல்லா கொஞ்சம் பெரிய பாட்டில் வைங்க, மண் நல்லா கழுத்து வரைக்கும் வைங்க, 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுங்க. வெயிலில் வைக்கலாமான்னு கேட்குறாங்க. டேய் இங்கே பாருங்கள், மொட்டை வெயிலில் ஒரு சின்ன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெயின் லில்லி எதுவும் தமிழச்சி கார்டனில் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு சின்ன இமேஜினேஷன் கண்ணுக்குள்ளே ஓட விடுங்க. அப்போ அதுக்கான தொட்டி எப்படி சைஸில் இருக்குது, எப்படி மண் போட்டிருக்காங்க, எப்படி வளர்க்குறாங்கன்றது தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. அதில் ஒன்றும் சீக்கிரட்லாம் கிடையாது, சரியா? அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இது பண்ணோம்னாலே போதும். இது என்னப்பா இப்படி அழகாக இருக்குது. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.